ஆக இந்த சாமகிரியெல்லாம் பெருமாள் சங்கல்பம் தான் வந்திருக்கிறது. ஆக இது சாமகிரின்னு பேர். எது சாமக்ரி அப்படின்னு சொன்னா prapatti முக்கியமான பண்ண வேண்டியது prapatti. அந்த prapatti சித்திப்பதற்காக லக்ஷ்மி கிட்ட prapatti பண்ணிக்கணும்னு சொல்லுது. இப்போ ஒரு யாகம் பண்ணுறதா இருந்தா அதுக்கு இதெல்லாம் போகணும், இதெல்லாம் இருந்தாலும் யாகம் பூர்த்தி ஆகும். சரி, அதெல்லாம் வாங்கணும்னாக்கா அதுக்கு இதெல்லாம் வேணும். இந்த சாமகிரியெல்லாம் சாஸ்திரங்கள்ல விதிக்கப்பட்டிருக்கு. விதிக்கப்பட்டதுக்கு போய் ஏன் இப்போ நீ வந்து அரிசி நெல்லுனால பண்ணு, இல்லை அப்படின்னா கோதுமையால பண்ணு அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதை விட்டுட்டு நான் வேற தேவை பண்றேன் அப்படின்னா அதே சாஸ்திரங்கள்ல விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பகவான் இதை போய் விதிச்சிருக்கார். இதெல்லாம் சாமகிரின்னு பேர். சாமகிரின்னா முக்கியமானதை அடைய வேண்டியதற்கு வேண்டியதான காரணங்கள் இவையெல்லாம். அதனால இவையெல்லாம் எம்பெருமானால் ஏற்பட்டப்பட்டிருக்கு. சுதந்திர சங்கல்பேன விவசித்த சாமகிரி விசேஷானா. இப்போ லட்சுமி பிரபத்தின்னு இதுதான் விசேஷம். இது பெருமாளே ஏற்படுத்தியிருக்கார். சாமகிரி பிரவாக அனவஸ்தாத்து. இந்த மாதிரி எல்லா சாஸ்திரங்களுமே இது வேணும்னா அது வேணும், அது கூட இதெல்லாம் இருந்தால் கூட கூட இருந்தால் தான் காரியம் சித்தி வேணும்னா அதெல்லாம் ஒத்துக்கணும். சாஸ்திரத்தை சொல்லப்பட்டதை ஒத்துக்கணும். இது அனவஸ்தம் கிடையாது. இதுக்கெல்லாம் சாஸ்திரம் இடம் கொடுத்துருக்கு. அதனால சாமக்ரி இப்போ இந்த சாமகிரியெல்லாம் அது நிறைய தொடர்ந்து நிறைய வருது அப்படின்னு சொன்னா இது அனவஸ்தை இல்லை. அதனால சர்வீஸ் நம்பி காரியே சர்வீஸ் இவைகள்லாம் இருந்தால் தான் அந்த காரியம் பூர்ணமாகும். அதனால எந்தெந்த காரியத்துக்கு எந்தெந்த சாமகிரி எந்தெந்த எவைகளை கொண்டு அந்த காரியத்தை பூர்த்தி பண்ணணுமோ அவைகளை கொண்டு தான் காரியம் நடத்தி ஆகணும். அப்போ பிரபத்திக்கு என்ன சாமகிரி அப்படின்னா பிராட்டினுடைய புருஷகார பிரபத்தி தான் முக்கியம். இந்த சாமகிரியை கொண்டு நீ அந்த பிரபத்தியை பண்ணு. யாகாதிகளுக்கு சாமகிரி நிறைய வேணும். என்ன எஜமானி இப்படி இருக்கணும், அப்புறம் அவர் அத்தூரி இப்படி இருக்கணும், இப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி பூர்த்தி பண்ணாதான் யாகம் பூர்த்தி ஆகும். ஆக சாமகிரிகள்ன்றது நிறைய இருக்கு. பிரபத்தி விஷயத்துல வேற ஒரே ஒரு சாமகிரி எது அப்படின்னு சொன்னா ஸ்ரீ பிரபத்தியை பண்ணு, அது பண்ணா உனக்கு அந்த பிரபத்தி சித்தமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இது வந்து தோஷம் இல்லை.